நம்ம லாஸ்ட் வீடியோவில் சேலம் அம்மாப்பேட்டை மெயின் ரோடு குஞ்சுகாளியம்மன் கோவில் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி இந்த கோயிலில் மிகவும் பிரசித்தி பெற்ற வளைகாப்பு விசேஷத்தை பற்றி பார்த்துடலாங்க. ஒவ்வொரு கோயிலையும் ஒவ்வொரு தனிச்சிறப்பு இருக்குங்க. அந்த வகையில் இந்த கோயிலில் அதிகமாக வந்து குழந்தை வரம் கேட்டு நிறைய பேர் விரதம் இருக்கிறாங்க, மண் சோறு சாப்பிட்றாங்க. அடுத்த வருஷம் குழந்தை பிறந்துச்சுன்னு அது அவங்க வேண்டிக்கிட்ட மாதிரி அவங்களால முடிஞ்ச அபிஷேகம் இந்த மாதிரி அவங்களால முடிஞ்சது எதுவோ அது வந்து செஞ்சுட்டு போகிறாங்க. அம்மன் கோவிலேருந்து சீர்வரிசையெல்லாம் பக்கத்தில் இருக்கிற சௌந்தரராஜ பெருமாள் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போய் அங்கே சாமி தரிசனம் முடிஞ்ச பின்னாடி அதுக்கப்புறமா தான் அம்மன் கோவிலுக்கு வந்து வளைகாப்பு விசேஷம் நடக்குதுங்க.
குழந்தை பேர் மட்டும் இல்லாமல்.
பல்வேறு வேண்டுதல்கள் வேண்டிக்கிட்டு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரெகுலராக வர்ற பக்தர்களும் வந்து சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறத நம்ம கேட்கலாம் வாங்க.
ஏதாவது வேண்டுதல் இருந்தால் சொல்லுங்கக்கா, நிறைவேறினது.
எங்கள் பையன் வந்து குடிக்காமல் இருக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டேன். எங்கள் மருமக ரூபத்தில் அது வந்து நிறைவேறுச்சு. ஆனால் இது யார் வந்து வேண்டிக்கிட்டாலும் இது வந்து நிறைவேறும். எல்லாரும் வாங்க, கண்டிப்பாக எல்லாத்துக்குமே கடவுள் அருள் கிடைக்கும். மருமகளுக்கும் வேண்டிக்கிட்டு போனேன். 2-3 மாதத்துலேயே, போன வருஷம் வேண்டிக்கிட்டேன், 2-3 மாதத்துலேயே நிறைவேறுச்சு. இப்போ 7 மாதம் அவளுக்கு. இப்போ இந்த மாதம் வளகாப்பு வச்சுருக்கோம் மண்டபத்தில். கண்டிப்பாக இது வந்து நிறைவேறும். அம்மன் வேண்டிக்கிட்டா இந்த கோயிலுக்கு வந்து நிச்சயமாக நிறைவேறும். அது வந்து அம்மாவோட அருள். உண்மையாகவே நான் வந்து அது வந்து எனக்கு வந்து நிறைவேறி இருக்குது. எல்லாத்துக்குமே மனம் உருகி கும்பிட்டு நம்ம வந்து வேண்டிக்கிட்டா கண்டிப்பாக நிறைவேறும். வேண்டிக்கிட்டு ஏதோ அவங்களால முடிஞ்சதை செய்யலாம்.
இந்த வளைகாப்பு நிகழ்ச்சியில் நிறைய பக்தர்கள் வந்து கலந்துக்குவாங்க. இந்த வளைகாப்பின் போது அம்மனுக்கு 9 வகையான சாதம் வச்சு வளைகாப்பு விசேஷம் நடக்கும். இந்த பிரசாதம் குழந்தை வரம் கேட்டு விரதம் இருக்க பெண்களுக்கு மண் சோறு சாப்பிட கொடுப்பாங்க. இங்கே வந்திருக்கிற எல்லா பக்தர்களும் அம்மனுக்கு நலுங்கு வச்சு பன்னீர் தெளித்து நம்மளுக்கு பண்ணுற மாதிரியே வளைகாப்பு விசேஷம் பண்ணுவாங்க. வளைகாப்பு நடக்கிறத நீங்களும் பாருங்கள். இவ்வளவு சக்தியும் பெருமையும் வாய்ந்த இந்த குஞ்சுகாளியம்மன் கோவில் மிகவும் பழமையானதும் கூடங்க. பக்தர்கள் கேட்கும் வரத்தை கொடுக்கும் இந்த அம்மனுடைய கோயில் புனரமைக்க வேண்டிய நிலையில தாங்க இருக்குது. இங்கே வர்ற பக்தர்கள் எல்லாத்துடைய வேண்டுதல்லையும் இந்த கோயில் புனரமைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதும் இருக்குங்க. பக்தர்கள் தங்களால் இயன்ற உதவி செய்ய தயாராக இருந்தாலும் இந்து சமய அறநிலைத்துறையும் இதற்கு மனது வைக்க வேண்டுங்க. இந்த கோவில் இந்து சமய அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கிற கோயில் தாங்க. இதுதாங்க இந்த கோயிலுடைய முகப்பு தோற்றம்.
இது வந்து ஒரு ஓட்டு வீடு மாதிரி தாங்க முன்னாடி அமைப்பு இருக்குது. பின்னாடி கோபுரம் பார்த்திங்கன்னா கோபுர கலசங்குடி இல்லைங்க. இங்கே வர்ற பக்தர்கள் எல்லோருமே இப்போ இந்த கோயிலை புனரமைக்கணும், கும்பாபிஷேகம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க இந்து சமய அறநிலையத்துறைக்கிட்ட. இந்து சமய அறநிலையத்துறை இது வரைக்கும் எந்த ஸ்டெப்பும் எடுக்கலைங்க. பக்தர்களும் பொதுமக்களும் இந்த கோயில் புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்தணும்னு இந்து சமய அறநிலையத்துறைக்கு வேண்டுகோள் வச்சுட்டே வந்தாலும் நமது சேனல் சார்பாக நம்மளும் இந்து சமய அறநிலையத்துறையை கேட்டுக்கலாம். எல்லோரும் சப்போர்ட் பண்ணாங்கன்னா மிக விரைவிலேயே இந்த கோயில் வந்து நல்ல நிலைக்கு வரும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்பலாம். நம்பிக்கையோடு நம்ம ஸ்டெப் எடுத்தோம்னா கண்டிப்பாக இந்த கோயில் வந்து ஒரு சிறப்பான தோற்றத்துக்கு மிக விரைவில் வரும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். எல்லோருக்கும் நன்றி. உங்களால் முடிஞ்ச உதவியை இந்த கோயிலுக்கு செய்யுங்க. இதோட இன்னும் சில வினாடிகளில் முடிய போகிற இந்த வீடியோவில் இந்த கோயிலோட முழுமையான தோற்றத்தை நீங்கள் பார்த்துருங்க.